முன்னாடி பேப்பர் செய்தியில் நம்ம பார்த்தோம், வக்கீல்கள்லாம் வந்து பரீட்சை எழுதுனா நீதிபதி ஆகிக்கலாம்னு சொன்னோம். ஒருத்தர் கூட பாஸ் ஆகல அப்படிங்கிறது அதனுடைய ஒரு சாராம்சமா வந்துச்சு. சரி, நம்ம அதை விட்டுட்டோம், பரவாயில்ல அப்படி நம்ம இதை பத்தி பேசணுமா? ஒண்ணுமே செய்யல. ஆனா இன்று அதே அந்த அதாவது மூன்று அடுக்காக நம்ம வேலை செய்யறோம், மாநில ஆட்சி, மத்திய ஆட்சி, நீதி ஆட்சி. மாநில ஆட்சியில கேட்டு பார்த்தோம், அது அப்படி இப்படி ரைட் ஓகே, அதை பத்தி பேசலாம், சண்டை போடலாம். மத்திய அரசு அது என்பிஎஸ் அப்படியே போயிடுச்சு. ஆனா நீதி ஆட்சின்னு ஒண்ணு வரும்போது அதுவும் இப்படி இருந்தா நம்ம என்ன பண்றது அப்படிங்கறத தான் நம்ம சிந்திக்க வேணும். இப்ப அத்தனை பேர் ஆயிட்டாங்க. நேத்து ஒரு செய்தி நீங்க பார்த்திருப்பீங்க, அதுல என்ன போட்டுருந்துச்சு அப்படின்னா, மூன்று ஆண்டுகள் நீங்க வந்து வக்கீலா வந்து பிராக்டிஸ் பண்ணியிருந்தா மட்டும்தான் நீங்க என்ன செய்ய முடியும், அந்த எக்ஸாமுக்கே எலிஜிபிள் எலிஜிபிள் அது ஒரு எலிஜிபிள். மூன்று ஆண்டு யார்ட்டையாவது வந்து நீங்க வந்து பணி புரிஞ்சிருக்கணும், சர்வீஸ் பண்ணிருக்கணும். ஆனா இப்ப என்ன சொல்லிட்டாங்க நேத்து, தற்காலிகமாக இந்த தகவல் தேவையில்லையாமா, அடுத்த முறைக்கு அதை எடுத்துக்குவாங்களாமா. இது என்ன நீதி ஆட்சின்னு எனக்கு புரியல. அந்த டேட்ல இருந்து நாங்க எப்ப சொல்றோமோ அந்த டேட்ல இருந்து அந்த மூணு எடுத்துக்கலாம், இப்ப அது தேவையில்லை. அப்போ வந்து இது என்ன அப்படின்னா, நம்ம நம்பிட்டு இருந்த ஒரே விஷயம் நீதியை மட்டும்தான் நம்பிட்டு இருந்தோம். இப்ப அதுவும் இல்லைங்கிறது ஆகும்போது நீதியை சொல்லி கொடுத்த நான் நீங்க ரிட்டையர்மெண்ட் ஃபங்க்ஷன் வந்திருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், நான் ஒரு விஷயம் சொன்னேன். நம்ம தமிழர்களை பத்தி ஒரு பெருமையான ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் எல்லாருமே, ஏன்னா அப்பதான் நம்ம தன்னெழுச்சி பெற முடியும். அதாவது நம்ம தமிழர்கள் வந்து நம்முடைய நவதானியங்களை ஒன்பதாக பிரித்தார்கள், அது என்னன்னு தெரியும், ஸோ அன்னைக்கே சொன்னேன். அடுத்ததாக திசைகளை எட்டாக பிரிச்சாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா சுரங்களை ஏழாக பிரிச்சாங்க. அடுத்தது என்ன ஆறாக பிரிச்சாங்க. என்ன ஆறாக பிரிச்சாங்க? சுரங்கள் ஏழு, ஆறு வந்து எஸ் சுவை, சுவை இல்லையே, சுவை, சுவை அறுசுவை ஆறு. ஐந்து நிலங்களாக பிரிச்சாங்க. நாலு வந்து என்னன்னா காற்று, காற்றை நாலா பிரிச்சாங்க, திசையில காற்று நாலா பிரிச்சாங்க. அதுக்கடுத்து தமிழை வந்து நம்முடைய மொழியை வந்து மூணா ஏழு இசை நாடகம், அது உங்களுக்கு தெரியும், மூன்றா பிரிச்சாங்க. வாழ்க்கையை ரெண்டா பிரிச்சாங்க, அகம்புறம் என்று இரண்டாக பிரித்தார்கள். கடைசியாக ஒன்றை தமிழன் பிரிச்சான் பாருங்க, ஒழுக்கம். அந்த ஒழுக்கத்துக்கு பேரு போனது யாருன்னா ஆசிரியர்கள் தான். அதனாலதான் இன்னைக்கும் நம்ம வந்து வீதியில சண்டை போடாம வேற எதுவும் பண்ணாம நியாயமான முறையில நீ கேட்டுட்டு இருக்கிறோம். இப்ப ஒழுக்கமான நம்ம ஒழுக்கம் சொல்லி கொடுத்த நம்மளவே இந்த பாடு படுத்தும் பொழுது நம்ம ஒழுக்கமா எப்படி இருக்கணுங்கிறத நம்ம இனிமேதான் முடிவு பண்ணணும். ஒழுக்கங்கிறது என்ன அப்படின்னா, அடுத்த கட்ட போராட்டம் சிவியரா இருக்கணும், அதுதான் இங்க உண்மையா இருக்கணும். இப்ப பாத்தீங்கன்னா இந்த சூழ்நிலையிலிருந்து நம்ம வந்து கண்டிப்பா மாறணும். அப்பதான் நம்ம வந்து ஒன்றொன்று நம்ம வென்றெடுக்க முடியும். இப்ப ஒரு உதாரணம் சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். தனியார்ல வந்து இது வந்து ஆரம்பிச்சது, இந்த கான்ட்ரிபியூஷன் பென்ஷன் ஸ்கீம் வந்து நமக்கு இல்லைங்க, தனியாருக்கு தான் முதல்ல ஆரம்பிச்சது, சரிங்களா? அப்படி ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி ஐந்துல ஒருத்தர் பணியில சேர்றாரு, கான்ட்ரிபியூஷன் பென்ஷன் இருக்கு. அவங்களுக்கு இடையில பாத்தீங்கன்னா அதுல இருந்து வந்து அவங்க வந்து பணமும் எடுத்துக்கலாம், நமக்கு கிடையாது, இப்ப உங்களுக்கு அதுவும் கிடையாது, பணமும் எடுத்துக்கலாம். அப்படி எடுத்துட்டு இருந்தப்ப ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கொரோனா வந்தவொடனே என்ன ஆகி போச்சுன்னா அங்க ஜீரோ ஆயிடுச்சு.
இப்ப டோட்டலா என்னன்னா அவங்களுக்கு ஒண்ணுமே இல்லை. இது பிரைவேட் நான் சொல்றேன். இப்ப நமக்கு வந்து என்ன இல்லைன்னா பேப்பர்ல இருக்குது, அவ்வளவுதான். பேப்பர்ல பார்த்து பாத்துக்கிறீங்க, அவ்வளவுதான். ஆனா ஒரிஜினலா நம்ம கைக்கு வருமா அப்படின்னா அது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்கா இருக்கு. சார் இப்ப எனக்கு வாங்கிட்டு தானே இருக்காங்க, நிறைய பேர் சொல்றாங்க, வாங்குறாங்க. பத்து பேர் கொடுப்பான், நூறு பேர் கொடுப்பான், ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் வரும்போது நின்று போயிடும். சோ இந்த சூழ்